ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய day in my life video தான் இது. ஒரு vlog மாதிரி நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ வந்து நேற்று திங்கக்கிழமை எடுத்த வீடியோ. அதை தான் நான் இன்றைக்கி எடிட் பண்ணி உங்களோட ஷேர் பண்ணுறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து உங்களோட ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? காலையில் ஒரு 10 மணிக்கு மேலே தான் வந்து நான் விலாகே வந்து எடுக்க ஆரம்பித்தேன். ஆதவெல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு அவங்க அப்பாவும் வேலைக்கு கிளம்பிட்டாங்க. நாங்களும் பிரேக்ஃபாஸ்டெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு லஞ்ச் ஏதாவது ரெடி பண்ணும்போது தான் வந்து நான் வந்து விலாக் எடுக்கலான்னு ஐடியாவில் இருந்தேன். ஸோ அன்னைக்கு வந்து லஞ்சுக்கு என்ன ரெடி பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, பாஸ்தா தான் பண்ணியிருந்தேன். கொஞ்சம் காய்கறிகள் இருந்தது, அதை வச்சு பாஸ்தாவும் அதுக்கப்புறமா வந்து டோஃபு வாங்கிட்டு வந்திருந்தது. ஸோ ஃபஸ்ட் டைமாக வந்து நான் வந்து டோஃபு வாங்கிட்டு வந்திருந்தேன். சரி அதை ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு யூடியூப்பில் தான் செக் பண்ணி பார்த்தேன் அது எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. சில பேர் வந்து அதை வந்து நல்லா துருவி எடுத்துட்டு அந்த கிரேட்டரில் வச்சு துருவோம்ல, அந்த மாதிரி துருவிட்டு அந்த எக் புருஜிலாம் பண்ணுவாங்கள்ல, அந்த மாதிரி பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா சப்பாத்தி நடுவில் ஸ்டஃபிங் மாதிரி வச்சு சாப்பிட்றாங்க. அப்புறம் வந்து அதை வந்து இந்த ஃப்ரை மாதிரி ஃபிஷ் ஃப்ரை மாதிரி பண்ணி சாப்பிட்றாங்க, தவா ஃப்ரை மாதிரி. சரி ஓகே, இன்றைக்கி நம்ம ஏதாச்சும் ஒன்று பண்ணலாம் அதை அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருந்தது. சரி ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி அதான் ட்ரை பண்ணேன். பாஸ்தா வந்து எப்பவும் போல தான் நம்ம சேனலில் நிறைய வீடியோஸில் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த காய்கறி எல்லாம் போட்டு முட்டை போட்டு அந்த மாதிரி பண்ணுறது தான். ஆனால் நேற்று வந்து எப்படி பண்ணியிருந்தேன்னா, வெறும் காய்கறிகள் மட்டும்தான் போட்டு பண்ணியிருந்தேன். ஏன்னா முட்டை இல்லை. அப்புறம் அந்த ப்ரக்கோலியும் அதுக்கப்புறமா கேரட்டும் இருந்தது, அதை வச்சு தான் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறமா டோஃபு வந்து இந்த ஃபிஷ் ஃப்ரை மாதிரி பண்ணுவோம்ல, அந்த மாதிரி தான் பண்ணியிருந்தேன். தவா ஃப்ரை மாதிரி மசாலாலாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு யூடியூப்பில் தான் பார்த்தேன் டோஃபு வந்து எப்படி குக் பண்ணுறதுன்னு. நிறைய பேர் வந்து அதை வந்து நல்லா துருவி எடுத்துட்டு இந்த எக் புருஜிலாம் பண்ணுவாங்கள்ல, அந்த மாதிரி வீடியோஸ் இருந்தது. அதுக்கப்புறமா வந்து இந்த இது சப்பாத்திக்கு நடுவில் ஸ்டஃப் பண்ணி வச்சு சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி மசாலா போட்டு தவா ஃப்ரை மாதிரி பண்ணாங்க. சரி ஓகே, நம்மளும் அதே மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து ட்ரை பண்ணேன் நேற்று. டோஃபு வந்து டேஸ்ட் வைஸ் பார்த்திங்கன்னா லைட்டாக புளிப்பு சுவையாக இருக்குது. மற்றபடி டேஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சப்புன்னு இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ரொம்ப நல்ல டேஸ்ட்டு அப்படி இருக்கிற மாதிரிலாம் இல்லை. சரி, என் ஹஸ்பண்டுக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டாங்க. பட் நான் கொஞ்சம் சாப்பிட்டேன், வேஸ்ட்டாக போயிடும் அப்படின்றதுக்காக. ஆனால் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. இந்த டோஃபு வந்து பார்த்திங்கன்னா எதில் தயாரிக்கிறாங்கன்னா, அந்த சோயா இருக்குது பார்த்திங்களா, அதை வந்து ஊற வச்சு அதுலேருந்து பால் எடுத்து பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட இந்த பன்னீர் அது மாதிரி தான். பன்னீர் வந்து பாலில் பண்ணுவாங்க, இது வந்து அந்த சோயா அந்த விதையில் வந்து பண்ணுறாங்க. ஸோ பன்னீரை கம்பேர் பண்ணும்போது டோஃபு வந்து பார்த்திங்கன்னா கொலஸ்ட்ரால் ரொம்ப ரொம்ப கம்மி. ஸோ வெயிட் லாஸில் உள்ளவங்களே எடுத்துக்கலாம். ப்ரோட்டீன் ரொம்ப ரிச்சான ஃபுட்டும் கூட. ஸோ டேஸ்ட்டு நல்லா இல்லாட்டாலும் நம்ம வந்து எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ நான் தான் நேற்று வந்து சாப்பிட்டேன். ஒரு 4 பீஸ் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதில் ஒரு 2 பீஸ் தான் வந்து நான் நேற்று குக் பண்ணேன். எப்படி இருக்குன்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு இன்னொரு 2 பீஸ் வந்து இப்போ ஃப்ரிட்ஜில் இருக்குது, அதை வேறு ஏதாவது ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். ஸோ இப்போ வந்து பாஸ்தா ரெடி பண்ணுறதுக்கு காய்கறி எல்லாத்தையுமே வந்து கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
நேற்று முந்தா நாள் இந்த 2 நாள்லையும் வந்து ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அதாவது எங்கள் டீச்சர் வந்து எங்களுக்கு பண்ண விஷயங்களை வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். ஒரு டீச்சர் இப்படியெல்லாம் இருப்பாங்களா, மோசமான டீச்சர் அப்படின்னு சொல்லிட்டு டைட்டில் வச்சுருந்தேன். நிறைய பேர் அந்த வீடியோவை பார்த்துட்டு நிறைய கமெண்ட் வந்து பண்ணியிருந்தீங்க. ஒரு சில பேர் என்ன சொல்லியிருந்தீங்கன்னா, அந்த டீச்சர் பண்ணது ரொம்ப ரொம்ப தப்பு, அவங்க பண்ணனால தான் அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் விஷம் வச்சுருக்காங்க, அவங்களுக்கு விஷம் வச்சது தப்பே இல்லை, அந்தளவுக்கு டார்ச்சர் கொடுத்துருக்காங்க, நீங்கள்லாம் சின்ன பிள்ளைங்களா இருந்திருக்கீங்க, ஆனால் ஏன் அவங்க வந்து இவ்வளோ அரக்க குணமாக நடந்திருக்காங்க அப்படி சொல்லியிருந்தீங்க. இன்னும் ஒரு சில பேர் எப்படி சொல்லியிருந்தீங்கன்னா, டீச்சரை வந்து நீங்கள் இப்படி சொல்லாதீங்க, மாதா பிதா குரு தெய்வம், ஸோ தெய்வத்துக்கு முன்னாடி தான் டீச்சரை வந்து வச்சுருக்காங்க, ஸோ அப்படிலாம் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நானாக வந்து சொல்லலை, என்னோடய லைஃப்பில் நடந்ததான் சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் எல்லா டீச்சரையும் நான் சொல்லலை, நான் நல்ல டீச்சர்கள்ட்டையும் படிச்சுட்டு வந்திருக்கேன். நான் நம்ம படித்தது சின்ன பிள்ளையிலேருந்து இது வரைக்குமே பார்த்திங்கன்னா படிச்சிருக்கோம். நல்ல டீச்சர்களும் இருந்திருக்காங்க, நமக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, நல்லா படிக்க வச்சுருக்காங்க, நமக்கு நல்ல வழிகாட்டியாக இருந்திருக்காங்க. ஸோ இந்த டீச்சர் ரொம்ப ரொம்ப வந்து மோசமாக எங்ககிட்ட நடந்துக்கிட்டாங்க. ஸோ அதை தான் நான் ஷேர் பண்ணுறேன். இதை ஷேர் பண்ணுறதுனால எனக்கு என்ன கிடைக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ யூடியூப் இப்போ நம்மளோட சேனல் ஓரளவுக்கு ரீச் ஆகிருக்கு மக்கள்கிட்ட, ஒரு கொஞ்சம் பேர் பார்க்குறாங்கன்னு வைங்களேன், அதில் ஒரு சில பேர் டீச்சர்ஸ்களுமே பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி வீடியோஸை பார்க்கும்போது இந்த நேரத்தில் யாராச்சும் இப்படி பண்ணுறவங்களும் இருப்பாங்க. ஏன்னா எந்த இடத்துல என்ன நடக்குது அப்படின்றது நமக்கு தெரியாது. ஏன்னா இந்த வீடியோ போட்ட உடனே நிறைய பேர் எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நீங்களே வந்து கமெண்ட் செக்ஷனில் போய் பாருங்கள், நாங்களும் இந்த மாதிரி அனுபவப்பட்டிருக்கோம், நானும் இந்த மாதிரி வீட்டு வேலையெல்லாம் பார்த்துருக்கேன், எங்களை இந்த மாதிரி நடத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லி. ஸோ அப்போ நான் நினச்சேன், நம்ம மட்டும் கிடையாது, நம்மளோட சேர்ந்து நிறைய பேர் இந்த மாதிரி வந்து டீச்சர்களால் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு. ஸோ இதை நம்ம ஷேர் பண்ணும்போது ஒரு சில பேர் திருந்துறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஒரு சில பேர் ஸ்டூடெண்ட்ஸுகளை ஒரு மாதிரி ட்ரீட் பண்ணலாம், அவங்களும் பார்த்துட்டு கூட ஓகே இனிமேல் நம்ம அந்த மாதிரி பண்ணக்கூடாது, ஏன்னா ஒவ்வொருத்தவங்களும் வெளியில் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு கூட தோணும்ல, அதுக்காக தான் நான் வந்து சொல்கிறேன். அப்புறம் ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நீங்கள் வந்து லைஃப்பில் நடந்த எல்லாத்தையும் சொல்லாதீங்க, அதுவே உங்களுக்கு பெரிய ஆபத்தாக வந்துட போகுது, அதுக்கப்புறம் உங்களை வந்து விசாரிக்க ஆரம்பிச்சிட போகிறாங்க. அதாவது அவங்க நல்லதாக தான் சொன்னாங்க, எனக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு, யாராவது பார்த்து ஏதாவது கேஸ் ஆகி என்னை விசாரணை பண்ணாங்கன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நான் என் ஹஸ்பண்ட்டை சொன்னேன். என் ஹஸ்பண்ட் சொன்னாங்க, நீ உண்மையை தானே சொல்கிற, அப்படியே உன்னை விசாரித்து கேஸ் ஆகி விசாரணைக்கு வந்தாலுமே நீ போய் என்ன நடந்துச்சோ அதை உண்மையை சொல்லு, நீனா எதுவும் பொய் சொல்லலைல்ல, நீ உண்மையை தானே சொல்கிற, நீ ஏன் பயப்படுற அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க. ஸோ அதனால எனக்கு என்னை வந்து யாரும் வந்து ஏன் இப்படி பேசுகிற கேட்டாலும் எனக்கு பயம் இல்லை. ஏன்னா அது உண்மையாக நடந்த விஷயம் தானே. எங்களோட பேட்சில் படித்த பிள்ளைங்கள்ட்ட அந்த பேட்சில் அந்த வருஷத்துல நடத்த அந்த அட்டண்டன்ஸ் எடுத்து பார்த்தாலே அந்த பிள்ளைங்கள்ட்ட விசாரித்தாலே தெரியும் அது என்ன நடந்துச்சுன்றது. ஸோ அதனால் எனக்கு அதை பற்றி பயம் இல்லை.
ஸோ சொல்கிறேன், எனக்கு வந்து டீச்சர்களை பற்றி இப்படி பேசணுன்றது எனக்கு வந்து ஆசை கிடையாது. ஏன்னா என் ஹஸ்பண்டுமே பார்த்திங்கன்னா டீச்சர் தான். இங்கே ப்ரூனேயில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க டீச்சிங் ஃபீல்டில் தான் இருக்காங்க, லெக்சரராக. ஸோ டீச்சரை தொழிலை வந்து நான் எந்த அளவுக்கு மதிப்பேன் அப்படின்றது எனக்கு தெரியும். ஒரு சில பேருக்கு உங்களுக்கு தெரியாதுல்ல. ஏன்னா நாங்கள் இந்தியாவில் இருக்கும்போதே என் ஹஸ்பண்டை வந்து நீங்கள் டீச்சிங்க்கு ட்ரை பண்ணுங்கங்க, டீச்சிங் தான் நல்ல ஜாபு, கண்டிப்பாக அதில் தான் நீங்கள் போகணும்னு சொல்லிட்டு இந்த டேட்டா ஒர்க்கு அந்த மாதிரி கிடைச்ச வேலை அது எல்லாத்தையுமே நாங்கள் இது பண்ணிவிட்டு டீச்சிங்க்கு தான் வரணும்னு சொல்லி நாங்கள் ஆசைப்பட்டு வந்த வேலை. ஸோ ஏன்னா எனக்கும் சரி என் ஹஸ்பண்டுக்கும் டீச்சிங்னால் ரொம்பவே பிடிக்கும். ஸோ அப்படி இருந்துட்டு நான் எதுக்கு ஒரு டீச்சரை வந்து தவறாக வந்து சொல்ல போகிறேன். ஸோ ஒரு சில விஷயங்களே லைஃப்பில் நடந்தது எல்லாத்தையுமே நான் யூடியூப்பில் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதோடு சேர்த்து தான் வந்து நான் வந்து இதை வந்து சொன்னேன். ஸோ நம்ம பயப்படக்கூடாது. உண்மையாக நடந்த விஷயத்த சொல்கிறதுக்கு எதுக்கு நம்ம பயப்படணும்? அதாவது என்ன சொல்கிறது, டீச்சர் தான் நமக்கு வந்து ஒரு வழிகாட்டியாக இருக்கணும். அவங்களே இப்படி பண்ணும்போது நம்ம மனசு எந்த அளவுக்கு நோகும் பார்த்தீங்களா? அப்போ எனக்கு சின்ன வயசில் 7வது படிக்கையில் நடந்த விஷயம் இன்னி வரைக்கும் என் மனசளவில் பாதிச்சிருக்கு பாருங்கள். அதோட வெளிப்பாடு தான் இப்போ வந்து நான் வந்து சொல்கிறேன். அது சொல்கிறதுக்கான இது வந்து எனக்கு கிடைக்கல. அப்போ தான் நம்மளால் சொல்ல முடியலை. அட்லீஸ்ட் இப்போ யூடியூப் சேனல் வச்சுருக்கோம். ஏன்னா நாங்கள் நம்மளோட சேனல் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இந்த ஷார்ட்ஸ் எல்லாம் போடுவேன் நிறையா. அந்த ஷார்ட்ஸில் நிறையா இப்போ நம்ம நாட்டில் என்ன நடந்துகிட்ருக்கு, ஏதாவது ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா நான் அதை எடுத்து பேசி போடுவேன். ஸோ நார்மலாக குக்கிங் மட்டும் கிடையாது, மோட்டிவேஷ்னலாகவும் வீடியோஸ் போடுவேன். அதுக்கப்புறம் ஒரு சில இன்சிடென்ட் நடந்தாலும் அந்த மாதிரி நான் பேசி போடுவேன். ஸோ அது மாதிரி தான் நான் இதையும் வந்து சொல்கிறேன். காலையில் கூட ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, துபாயிலேருந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நீங்கள் அந்த வீடியோவில் கமெண்ட் செக்ஷனில் போய் பார்த்துருந்தாலே தெரியும், அந்த கமெண்ட் இருக்கும், அதுக்கும் நான் ரிப்ளை பண்ணியிருப்பேன். சிஸ்டர், நீங்கள் வந்து என்னென்னலாம் அந்த ஒரு டீச்சரால் வந்து பாதிக்கப்பட்டீங்களோ அதே மாதிரி நானும் பாதிக்கப்பட்டிருக்கேன் என்னோடய ஸ்கூல் டேஸில். இப்போ உங்களோட வீடியோஸ் பார்க்கும்போது எனக்கு அதெல்லாம் ஞாபகம் வந்துச்சு, மனசு கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி. அப்போ அந்த கமெண்ட் பார்த்தோன்னே எனக்கு கஷ்டமாக இருந்தது, என்னடா இது நம்ம தான் அப்படி இருக்கோன்னு பார்த்தா நம்மளை மாதிரி நிறைய பேர் இப்படி இருக்காங்களேன்னு சொல்லிட்டு அப்புறம் அவங்களுக்கு ரிப்ளை பண்ணியிருந்தேன். Don't worry sister, இந்த மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க போல், ஸோ அதெல்லாம் மறக்க ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தோணுச்சு, சே நம்ம மட்டும் கிடையாது, நம்மளை மாதிரி எத்தனையோ பேர் இருக்காங்கப்பா அப்படின்ற மாதிரி. யூடியூப் சேனல் ஆரம்பித்ததுலேருந்தே பார்த்திங்கன்னா ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் வந்து எனக்கு கிடச்சிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ் மீன்ஸ் எப்படின்னா நாங்கள் ஃபோனில் வந்து காண்டாக்ட் பண்ணிக்கிற மாதிரி. ஸோ கனடாவிலேருந்து ஒரு சிஸ்டர் பேசுவாங்க, நம்ம தமிழ் தான், அவங்க கனடாவில் போய் செட்டில் ஆகிட்டாங்க. ஸோ அவங்களும் ஒரு இன்சிடெண்ட் வந்து அவங்க லைஃப்பில் நடந்ததை வந்து என்கிட்ட சொல்லியிருக்காங்க. அப்புறமா வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு ஒரு சிஸ்டர் வந்து வனிதான்னு சொல்லிட்டு அவங்க லண்டன்லேருந்து என்கிட்ட வந்து பேசுவாங்க. ஸோ அந்த சிஸ்டரும் வந்து என்கிட்ட ஃபோனில் சொன்ன விஷயம் என்னென்னா, சிஸ்டர் இங்கே பார்த்தீங்களா, நீங்கள் சின்ன வயசில் ஒரு டீச்சரால் எந்த அளவுக்கு உங்கள் கிளாஸில் இருந்த பிள்ளைங்க எல்லாமே பாதிக்கப்பட்டிருக்கீங்க, நானே வந்து நேரில் பார்த்துருக்கேன். லண்டன்லலாம் பார்த்தீங்கன்னா என் பையனை ஸ்கூல் விடும்போது எதுக்கோ எப்பயோ போனபோது பார்த்தாங்களாம், ஒரு குழந்தை வந்து ரொம்ப சோகமாகவே இருந்துச்சாம் ஸ்கூலில். அப்போ அந்த ஸ்கூலில் கிளாஸில் இருக்கிற டீச்சர் 2 பேர் சேர்ந்து எதுக்காக அந்த குழந்தை வந்து ரொம்ப சோகமாக இருக்குது, வீட்டில் எதுவும் பிரச்சனையோ, அவங்க அம்மா அப்பா எதுவும் அடிச்சிட்டாங்களோ, அந்த குழந்தைக்கு ஏதோ பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு அதை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 2 டீச்சரும் என்ன பண்ணியிருக்காங்க, அந்த குழந்தைகிட்ட கேட்டிருக்காங்க. அது எதுவுமே சொல்லலை, ஆனால் சோகமாகவே இருந்திருக்கு. ஸோ அப்போ அந்த 2 டீச்சரும் என்ன பண்ணியிருக்காங்க, அந்த குழந்தையோட மைண்டை மாற்றி, அதாவது இந்த விளையாட்டு ஜாமான்லாம் எடுத்து கொடுத்து, சாக்லேட்ஸ்லாம் கொடுத்து சிரிக்க வச்சு மைண்டை மாற்றி அப்படியே வந்து அப்படியே குழந்தைங்களோட பேச்சு வாக்கில் அப்படியே கேட்டு, உனக்கு என்ன பிரச்சனை, உங்கள் வீட்டில் என்ன பண்ணாங்க, உங்கள் அம்மா அப்பா அடித்தாங்களா, ஸோ அப்படி கேட்குறாங்க. ஸோ குழந்தைங்களோட மனநிலை எப்படி இருக்குது, அவங்க வீட்டில் நல்லா இருக்காங்களா? ஏன்னா வெளிநாடுகளெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரியெல்லாம் இருக்குது. அதாவது ஸ்கூலில் வந்து ஒரு கிளாஸே இருக்குமா, இந்த மாதிரி பிள்ளைங்க வந்து வீட்டிலலாம் நல்லா இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு விசாரிப்பாங்களா. அப்படி ஏதாவது வீட்டில் பிள்ளைங்கள வந்து அவங்க அம்மா அப்பா அடித்தாங்க அப்படின்னா பார்த்திங்கன்னா வீட்டுக்கே நோட்டீஸ் வந்துருமா. ஸோ குழந்தைங்க வந்து நிம்மதியாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து நினைக்கிறாங்க அங்கே உள்ள டீச்சர்ஸ், வெளிநாடுகளில் உள்ள டீச்சரில். ஆனால் நம்ம ஊர்களில் பாருங்கள், இப்போ எங்களுக்கு நடந்ததெல்லாம் பார்த்திங்கன்னா டீச்சர் தான் எங்களுக்கே வந்து தொந்தரவு கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த மாதிரியெல்லாம் இருக்குது. ஸோ அந்த மாதிரியான சட்டங்கள் இதெல்லாமே வந்து நம்ம நாட்டில் வந்து கொண்டு வரணுங்க. என்ன சொல்கிறீங்க? ஏன்னா நம்ம வந்து வீட்டில் இருக்கிறத விட ஸ்கூலில் இருக்கிற நேரம் தான் அதிகம். ஸோ ஒரு டீச்சர் வந்து அந்த மாதிரியெல்லாம் நடந்துக்கவே கூடாது. ஒரு டீச்சர் அப்படின்றவங்க வந்து அவங்களோட வேலையை கரெக்டாக பண்ணணும். ஸோ அதுக்காக தான் நான் வந்து இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ ஃபைனலாக பாஸ்தாவும் ரெடி பண்ணிட்டேன். டோஃபுவும் வந்து தேவையான மசாலாலாம் போட்டு ஃப்ரை பண்ணிட்டேன். பேசிக்கிட்டே வந்து சமைச்சு முடிச்சிட்டேன். அதுக்கப்புறமா வந்து பானகம் வந்து செஞ்சேன். ரொம்ப நாள் ஆச்சு பானகம் குடிக்க. புளி, அதுக்கப்புறமா கருப்பட்டி இதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சம் சுக்கு பொடி, ஏலக்காய் பொடி போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை வடிகட்டி குடித்தோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஊர் சைடெல்லாம் இந்த பங்குனி உத்திர திருவிழா வந்துச்சுன்னா வந்து வேண்டுதல் வச்சுருப்பாங்க, அந்த மோர், பானகம், ரஸ்னாலாம் கொடுக்கணும்னு சொல்லி அப்போ கொடுப்பாங்கல்ல. ஸோ எனக்கு ஆசையாக இருந்துச்சு, அதான் போட்டு வந்து குடிச்சிட்டு இருந்தேன். ஸோ டோஃபுமே வந்து எப்படி ரெடி பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, மிளகாய் பொடி, மல்லிப்பொடி, கரம் மசாலா, உப்பு, மஞ்சள் பொடி, அதுக்கப்புறம் சிக்கன் மசாலா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் அந்த டோஃபுல இது பண்ணிவிட்டு ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அப்படியே வந்து தவா ஃப்ரை பண்ண வேண்டியதுதான். அவ்வளோதாங்க இந்த வீடியோ. நெக்ஸ்ட் வீடியோ.